அனைவருக்கும் வணக்கம் அன்பான நேயர்களே. 28-1-2024க்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். தை மாதம் 14ஆம் நாள். மேஷம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் கொடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. வீட்டிலுள்ள பெண்களால் நன்மைகள் நடக்கும். மிதுனம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செய்யும் முயற்சிகளில் வெற்றி பெற்று பாராட்டும் பெருமையும் கிடைக்கும். கடகம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் அக்கறை காட்டவும். வீடு வாகனம் வாங்குவதில் அதிக கவனம் தேவை. சிம்மம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு குடும்பம் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மற்றவர்களுடன் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வேலைக்காக வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதோ வாக்கு கொடுப்பதோ செய்ய வேண்டாம். விருச்சிகம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் புனித ஸ்தலங்களுக்கு செல்வீர்கள். இறையருள் பரிபூரணமாக கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகள் எடுக்கும்போது குடும்ப உறுப்பினர்களிடம் ஆலோசனை கேட்பது நல்லது. மகரம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் மனம் ஒரு நிலையில் இருக்காது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். கும்பம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தெளிவான எண்ணம் செயல்களால் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். மீனம் ராசி நேயர்களே, குழந்தைகளின் உடல் நலங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிகளுக்கு விட்டு கொடுத்து செல்லவும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30இலிருந்து 8:30 மணி வரை, மாலை 3:30இலிருந்து 4:30 வரை. ராகு காலம் 4:30 மாலையிலிருந்து 6:30 மாலை வரை. குளிகை நேரம் 3:30 மாலையிலிருந்து 4:30 மாலை வரை. சந்திராஷ்டமம் பூராடம். நன்றி அன்பான நேயர்களே. இப்பதிவு பிடித்திருந்தால் மேலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.